நீ எல்லாம் முன்ன ஐயா ஐயோ.
இந்த அருகே கல்லெல்லாம் வந்து நேற்றும் முந்த நாளும் வந்து வெட்டின 2 நாள் ரெண்டு வகுச்சியும் வந்து இந்த கடை சின்ன இந்த பாதி கல்லெல்லாம் வச்சு அதுக்குள்ளே அந்த கல் நடுவுக்குள்ளே வச்சு அதை வச்சு அந்த சீமந்தை போட்டோன்னே அது நல்ல குடிமான மாதிரி இருக்கும். அந்த அவங்க கிடக்கு செங்கல் பாதி. அந்த அரிக்கை அந்த அச்சு, அந்த அரிக்கை அச்சுக்குள்ளே அந்த கல் வெட்டுற வந்து அதுக்குள்ளே சீமந்தை போட்டு அதுக்குள்ளே வந்து பாதி பாதி சின்ன செங்கல்ல வச்சு வெட்டுற. இந்த அச்சை வந்து கழுவணும். கழுவாட்டி வந்து கொஞ்சம் சீமந்து தான் அடிக்கும். கழுவிட்டோடனே சீமந்தெல்லாம் வந்து நல்லா இறங்கிரும் டக்குன்னு. இந்த அரிக்கை வந்து கரண்டி, இது பெரிய கரண்டி, இது கொஞ்சம் சின்ன கரண்டி. வணக்கம் உறவுகளே, இந்த கல் வெட்டுறதை வந்து நீங்கள் பார்க்க முடியும். அதாவது இந்த மிஷினில் வெட்டுற அந்த புளக்கல்லையும் விட இது வந்து கொஞ்சம் பெல உறுதியாக இருக்கும். ஏன்னா அதுக்குள்ளே வந்து நடுவுக்குள்ளே அந்த பாதி பாதி செங்கல்லை வச்சு அந்த கல்லோட ஒரு கல்லோட ஒரு கல் வந்து படாமல் சந்தை வச்சு அந்த சீமந்த நடுவில் வந்து அந்த கரண்டியால் கொத்தும் போது அது வந்து நல்ல புடிமான மாதிரி இருக்கும். அடுத்து வந்து அந்த வெடிப்புகள் அதெல்லாம் இல்லாமல் நிறைய புடிமான மாதிரி இருக்கும். அதாவது கொஞ்சம் தண்ணியை நிறைய போட்டு கலவைக்கு கொஞ்சம் பூசுகிற மாதிரி இருக்கிற மாதிரி இந்த கலவைக்கு தண்ணியை போட்டு செய்யும் போது அந்த செங்கலோட அது ஊறி பிடிக்கும் போது நிறையவே கொஞ்சம் நல்ல பெல உறுதியாக இருக்கும் இந்த கல் வந்து. அதாவது மிஷினில் வெட்டுற அந்த புளக்கல்லையும் விட இந்த கல் வந்து நிறைய பெல உறுதியாக இருக்கும். அதாவது காலகாலத்துக்கும் இந்த கல் வந்து இருக்கும். அதாவது நிறைய பேருக்கு வந்து இதை எப்படி செய்கிறன்றது கூட தெரியாமல் இருக்கும். நிறைய பேர் வந்து இப்படி செய்கிறதால வந்து நிறைய லாபம் பெறலாம். அதாவது நம்மளோட வீட்டில் வந்து மது கட்டுறதா இருக்கலாம், இல்லை சின்ன சின்ன வேலைகள் செய்கிறதுக்கு, அதுக்கெல்லாம் வந்து நம்மளே இப்படி தயாரித்து எடுக்கும்போது நம்மளுக்கு ஒரு பெல உறுதியாக இருக்கும். அடுத்து வந்து நம்மளுக்கு ஒரு லாபமாக இருக்கும். நம்மளுக்கு வந்து ஒரு பிழப்பான ஒரு வேலையாகவும் இருக்கும். இதுக்கு வந்து நிறைய கஷ்டப்பட தேவையில்லை. இப்படி ஒரு பலகையை கொடுத்தோன்னே அந்த ஓடாவி அவங்க வந்து அடித்து தருவாங்க. ஒரு 5 இஞ்சி, உயரம் வந்து 6 இஞ்சி அடிக்கலாம், இல்லை 4 இஞ்சி அகலம், உயரம் வந்து 6 இஞ்சி அடிக்கலாம். எப்படி எத்தனை இஞ்சில் அடித்தாலும் உயரம் வந்து 6 இஞ்சாக அடிக்கணும். 4 இஞ்சி அடிக்கலாம், 5 இஞ்சி அடிக்கலாம் அகலம். அப்படி உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செஞ்சு எடுக்கலாம். செஞ்சு எடுத்தால் காலகாலத்துக்கு வந்து அந்த இதை அச்சில் வந்து கல் வெட்டலாம். வெட்டும்போது உங்களுக்கு லாபமும் வரும். அடுத்தது வந்து பெல உறுதி 100% உங்களுக்கு.